அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் சரத் ருது, கார்த்திகை 8 நவம்பர் 24 திங்கட்கிழமை, வளர்பிறை சதுர்த்தி திதி, பூராட நட்சத்திரம், சூலம் நாம யோகம், வனிசை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். இன்றைக்கான விசேஷம் அப்படின்றத விசேஷங்கள் அப்படின்னு சொல்லலாம். முதல்ல இது கார்த்திகை சோமவாரம். கார்த்திகை மாதம் பிறந்ததே சோமவாரம், திங்கட்கிழமை தான் அப்படின்றதுனால இது ரெண்டாவது திங்கட்கிழமை கார்த்திகை மாதத்தில் ரொம்ப விசேஷமான ஒரு நாள் இது. கார்த்திகை சோமவாரம்னா சிவபெருமான் வழிபாடு செய்யணும், சங்கு வழிபாடு, சங்கு பூஜை, சங்காபிஷேகங்கள் இதெல்லாம் செய்யணும். இதிலெல்லாம் போய் கலந்து கொண்டு வழிபாடு செய்யணும். இந்த நாளில் நம்ம சிவபெருமானை வழிபடும்போது கட்டாயம் இதை நம்ம செய்யணும். அப்படி செய்யறதுனால நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், நிறைய கஷ்டங்கள் பிரச்சனைகள்லாம் நம்ம விட்டு அகலும். அதில் குறிப்பாக சந்திர பலம் கூடும். யாருக்கெல்லாம் சந்திரன் பலமாக இல்லையோ, சந்திரன் பலமாக இல்லைன்னா அப்பப்போ உடல் உபாதைக்கு ஆட்படுவாங்க. அதுபோல் மனநிலை ஒரே மாதிரி இருக்காது. உலகத்தில் யாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. ஆனால் இவங்களுக்கு என்னென்னா அதில் கொஞ்சம் அதிகமான ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். ரொம்ப குதூகலமாக, ரொம்ப உற்சாகமாக, தைரியமாக, நம்பிக்கையோடு, தெளிவோடு இருக்கக்கூடியவர்கள் அப்படியே இதற்கு மாறுபட்ட நிலையில் உடனே மாறிடுவாங்க. இப்படி கொஞ்ச நாள் அப்படி கொஞ்ச நாள் மாறி மாறி இருப்பாங்க. அதுபோல் இருந்தால் சந்திரன் ஜாதகத்தில் பலமாக இல்லைன்றது அர்த்தம். உடல் உபாதை அவ்வப்போது வர்றது, மனநிலை அவ்வப்போது மாறுறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். பிரதானமாக இந்த விஷயத்தை எடுத்துக்கலாம். இதுபோல் சந்திரபலம் கிடைக்கிறதுக்கு இந்த நாள் பலன் தரக்கூடியதாக இருக்குது கார்த்திகை சோமவாரம். அதற்கடுத்து இன்றைக்கு சுக்ல சதுர்த்தி. விநாயகர் பெருமானை வழிபடுறது நம்ம சங்கடகர சதுர்த்தியில் பௌர்ணமிக்கு அப்புறம் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தியில் விசேஷமாக நிறைய பேர் விரதம் இருந்து மாலை நேரத்தில் வழிபாடு செய்கிறோம். அதே போல் இது வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி, சுக்ல சதுர்த்தி அப்படின்றது பேர். விநாயகர் பெருமானை வழிபட வேண்டிய நாள். அடுத்து இன்றைக்கு வாஸ்து நாளாக இருக்கிறது. இன்றைய நாள் வாஸ்து இந்த யமகண்ட நேரத்தில் இருக்கும்படியாக இருக்கும் வாஸ்து பூஜை செய்கிறது. அதாவது சோமவார திங்கட்கிழமை அப்படின்றதுனால 10:30 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் தோராயமாக யமகண்டம் இருக்கும். சூரிய உதயத்தின்படி இது மாறும்.
அப்போது இந்த நேரத்திலேயே வாஸ்து நேரமும் இருக்கும்படியாக இருக்கும். அதனால் வாஸ்து பூஜை செய்யலாமா, யமகண்டமாக இருக்கே, தவிர்க்கலாமா அப்படின்னு நிறைய பேர் வந்து கேள்வி கேட்டிருக்கீங்க. நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது. தாராளமாக செய்யலாம். ஏன்னா வாஸ்து நாளுன்றது ஒரு ஆண்டிற்கு மொத்தம் 8 நாள் தான் வரும். தமிழ் மாதங்களில் 8 மாதங்களில் தான் வரும். ஒரு மாதத்துக்கு ஒரு நாள் தான் வரும், 4 மாதங்களில் வராது. அப்போ அது வந்து முக்கியமாக அரிதாக வரக்கூடிய நாள்னு நம்ம எடுத்துக்கலாம். இதற்கு வேறு தோஷங்கள் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் யமகண்டம் அப்படின்னு பார்க்கும்போது இது நம்ம அனுஷ்டிக்கிறோம், இதை வந்து அனுசரிக்கிறோம், கடைபிடிக்கிறோம். பெரும்பாலான இடங்களில் இதை வந்து அனுஷ்டிக்கிறது இல்லை. வேறு வட மாநிலம்லாம் போயிட்டோம்னா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கும். இதெல்லாம் அவங்க பார்க்கறது இல்லை. நம்ம பக்கத்தில் சவுத் இந்தியாவிலே நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய பக்கத்து மாநிலம்லாம் கூட யமகண்டத்தெல்லாம் பெருசாக வந்து எடுத்துக்கிறது கிடையாது. அதனால் அப்படியும் கூட நம்ம இதை பார்க்கலாம். இல்லை நாம் தான் எடுத்துக்கிறோமே அப்படின்னாலும் வாஸ்து பூஜைக்கு இதில் எந்த தவறும் கிடையாது அப்படின்ற மாதிரி நம்ம இதை பார்க்கலாம். அப்படியாக இன்றைக்கு வந்து வாஸ்து நாளாக இருக்குது. கார்த்திகை சோமவாரம், சுக்ல சதுர்த்தி, வாஸ்து நாள், இப்படிப்பட்ட விசேஷங்கள் இருக்கிறது. அதனால் இது விமர்சையான விசேஷமான நாள். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்க்கலாம். கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, துலாத்தில் புதன் மற்றும் சுக்கிரன், விருச்சிகத்தில் சூரியன் மற்றும் செவ்வாய், தனுசில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் சந்திரன் வந்து தனுசு ராசியில் சஞ்சரிக்கிறார். இன்று பின்னிரவு இல்லை நாளை அதிகாலை 4:30 மணி அளவில் தனுசுலேருந்து மகரத்துக்கு போவார். இன்றைய நாள் முழுக்க தனுசில் தான் இருக்கார். இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இன்றைக்கு வந்து மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாளாக உங்களுக்கு இருக்கிறது. 12ஆம் இடத்துல சனி இருந்து செலவுகளை ஏற்படுத்தி கொண்டே இருக்கார். ஒரு சில பேருக்கு அலைச்சல்களை கொடுத்துன்னு இருக்கார். சில பேரால் வந்து தூங்கவே முடியல, தூங்குறதுக்கு நேரமே கிடைக்கல, அல்லது வந்து நேரம் இருந்து படுத்தா தூக்கம் வரலை, ஏதோ மனக்கவலை அல்லது ஏதோ உடல் உபாதை. அப்படி இருக்கும்போது எப்படி மகிழ்ச்சியாக இருக்கிறது அப்படின்னா, நம்முடைய இந்த வாழ்க்கையே வந்து இன்ப துன்பங்கள் மாறி மாறி இருக்கிறது தான், பகல் இரவு போல். அதுபோல் ஒருத்தர் வந்து சந்தோஷமாக இருக்காருன்னு சொன்னால் முழுக்க முழுக்க இப்போ ஒரு நாள் கூட எடுத்துக்கலாமே, ஒரு நாள் முழுக்க ஒருத்தர் சந்தோஷமாக இருந்துட்டார் அப்படின்னு சொல்ல முடியாது. எண்ணங்கள் மாறிக்கொண்டிருக்கும். அதே போல் தான் கஷ்டமும். யாருமே வந்து இப்போது கஷ்டம்னு சொன்னால் முழுக்க முழுக்க கஷ்டத்தையே அனுபவிச்சுட்டு இருக்க மாட்டோம். அதுபோல் இந்த அஷ்டம சனி காலம், ஜென்ம சனி காலம், சில கடுமையான கெடுபலன் தரக்கூடிய தசாபுக்திகள் காலம் அப்படின்னு சொன்னாலும் கூட அவ்வப்போது அவங்களுக்கு நல்லதும் நடந்துகிட்ருக்கும். அப்படி இன்றைய நாள் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. அஸ்வினியில் பிறந்தவங்க இன்றைய நாளில் எடுத்த முயற்சியில் வெற்றியை அடைய முடியும். பரணி நட்சத்திரக்காரங்க எந்த ஒரு செயல் செய்தாலும் கூட அது நம்முடைய தகுதிக்கு உண்டானதா, நம்ம சரியாக தான் அதை செய்கிறோமா அப்படின்றத மட்டும் செக் பண்ணிக்கிட்டால் போதுமானது. கிருத்திகையில் பிறந்தவர்கள் இன்றைக்கு உயர்ந்த குறிக்கோளோடு காணப்படுவீங்க. இன்றைய நாள் உங்களுடைய நடவடிக்கை, பேச்சு இதெல்லாம் வழக்கத்தை விட ரொம்ப சிறப்பாக இருக்கும், உயர்ந்ததாக இருக்கும். ரிஷபராசி என்பர்களே, 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். இன்றைக்கும் சந்திராஷ்டமம் அப்படியே உங்களுக்கு கண்டினியூ ஆகிறது. அப்படி 8ல் சந்திரன் இருந்தாலும் கூட இன்றைக்கு ராசியாதிபதியுடைய தொடர்பு அவருக்கு வந்துடுறது. அதனால் இன்றைய நாளில் உங்களுக்கு சந்திராஷ்டமத்தினால நேரடியாக கெடுபலன், கடுமையான விளைவுகள், தீய விளைவுகள் அப்படின்றத விட எப்படியாவது வாழ்க்கையில் நம்ம செட்டில் ஆகிடணும், பெரும் பொருளை ஈட்டிடணுன்றது இருக்கும். அல்லது மிகப்பெரிய ஒரு வீடு, மிகப்பெரிய ஒரு தொழில் அமைக்கணும் அப்படின்ற மாதிரி ஆடம்பரமான அல்லது மிக உயர்ந்த எண்ணங்கள் உங்களுக்கு ஏற்படும். அதை உடனடியாக செயல்படுத்தணும்னு நினச்சாதான் சந்திராஷ்டமம் வேலை செய்கிறது அப்படின்றது அர்த்தம். அதை இலக்காக எடுத்துக்கொண்டு அதை நோக்கி பயணப்பட ஆரம்பித்தா போதும். கிருத்திகையில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் தந்தை சொல்படி கேட்டு நடப்பீங்க, அதனால் நல்லது நடக்கும். ரோகிணியில் பிறந்தவங்க இன்றைய நாளில் மனசு சொல்கிறத கேட்பீங்க. மனசில் ஒரு அந்த இன்ட்யூஷன், இது சரியாக வராதுன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அதை அப்படியே நீங்கள் விட்டுடணும். தாராளமாக இதெல்லாம் செய்யலாம், இவங்களை நம்பலாம் அப்படின்னு தோணும்போது அதை கடைப்பிடிப்பீங்க. அது நல்லதை ஏற்படுத்தும். மிருகசீரிஷத்தில் பிறந்தவங்க பிறருடைய பிரச்சனைக்குள்ளே நீங்கள் போகும்போது அந்த பிரச்சனை அதிகமாகும், உங்களால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. உங்களுடைய கஷ்டங்களை பிறர்கிட்ட சொல்லியும் இன்றைக்கு யூஸ் இல்லை. அதனால் நீங்கள் இன்றைய நாளில் ஆக்கப்பூர்வமான செயல்களில் ஈடுபடுவீங்க. மிதுனராசி அன்பர்களே, மன வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த திருமண விஷயங்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட் ஆகிற மாதிரி தோணும். இப்போ ரொம்ப ஸ்லோவாக இருந்தது, அது பார்க்குறோமா இல்லையா எதுவும் அப்படின்ற மாதிரி இருந்த நிலையில் இன்றைய நாளில் திடீர்னு ஒரு 4-5 இடத்துலேருந்து ப்ரொஃபைல் வர்றது, ஜாதகம் வர்றது அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கும். மிருகசீரிஷத்தில் பிறந்தவங்க மிகப்பெரிய விஷயங்களில் சுய முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி மற்றவங்களை கலந்து ஆலோசிக்கலாம். 4 பேர்கிட்ட கேட்டுட்டு அப்புறம் நாம் முடிவு எடுக்கலாம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதை பர்ஃபெக்டாக செய்வீங்க. இன்றைக்கு உங்களுடைய பேச்சு செயல்பாடெல்லாம் அப்படியே பார்த்து கற்றுக்கொள்ளும்படியாக இருக்கும் பிறருக்கு. புனர்பூசத்தில் பிறந்தவர்கள் இன்றைக்கு உங்களுடைய தகுதியை உயர்த்தி கொள்வீங்க. கல்வி தகுதியாக இருக்கலாம், அல்லது வசதியாக இருக்கலாம், நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், வாகனம், ஆடை, அணிகலன்கள் இதெல்லாம் அப்கிரேட் பண்ணுறதா இருக்கலாம். இது போல் ஏதாவது ஒரு விஷயத்தை இன்றைக்கு செய்ய முடியும்.
கடகராசி என்பர்களே, இன்றைய நாளில் உடல் உபாதையினால் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள் அதிலிருந்து மீண்டு வருவதற்கான முயற்சியை செய்யலாம். நல்ல ஒரு மருத்துவமனை வந்து இன்றைய நாளில் உங்களுக்கு வந்து ரெஃபர் பண்ணப்படும். யாராவது சொல்லுவாங்க, நல்ல வைத்தியரை யாராவது இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. இந்த டாக்டரை போய் பாருங்கள், எல்லாம் சரியாயிடுன்னு யாருன்னா ஒருத்தர் வந்து நம்பர் கொடுப்பாங்க. அப்படியாக உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. ஏதோ மன சம்பந்தமான ஒரு சஞ்சலத்தில் இருக்கிறீங்க, கவலையில் இருக்கீங்கன்னா யாரோ ஒருத்தர் வந்து உங்களை தேற்றி விடுவார். உங்கள் மேலே ரொம்ப அக்கறையாக இருந்து இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, நீ நினச்சா வந்து எல்லாம் சரி பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி உங்களை ஊக்கப்படுத்துவாங்க. புனர்பூசத்தில் பிறந்தவர்கள் இன்றைக்கு மறந்து போன விஷயங்களை நினைவுபடுத்தி கொள்ள முடியும். படிச்சுட்டு மறந்து போயிட்டோம், டக்குன்னு ஒரு முறை எடுத்து பார்த்தா அது வந்து ஞாபகம் வந்துடும். அதுபோல் நீங்கள் வந்து எதையாவது மறந்துட்டீங்க, பொருளை வந்து எங்கேயோ வச்சுட்டீங்க, தேடிட்டு இருக்கிறீங்க, ஒரு பாஸ்வேர்டை மறந்துட்டு கஷ்டப்படுறீங்க அப்படின்னா அதெல்லாம் இன்றைக்கு உங்களால் நினைவுபடுத்தி கொள்ள முடியும் அல்லது கண்டுபிடிக்க முடியும். பூச நட்சத்திர அன்பர்கள் வெற்றி பெறுவதற்கும் உயர்வதற்கும் வழிகளெல்லாம் தேடி கண்டுபிடிப்பீங்க. நல்லா ரிசர்ச் பண்ணுவீங்க இன்னைக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆயிலத்தில் பிறந்தவர்கள் உடன் இருக்கக்கூடியவர்களை பயன்படுத்தி கொள்வீங்க. ரொம்ப ஸ்மார்ட்டாக இருந்து மற்றவங்களாம் யூஸ் பண்ணிவிட்டு உங்கள் வேலையெல்லாம் முடிச்சுப்பீங்க. சிம்மராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நீங்கள் வந்து சொத்துக்கள் வாங்கிறது, ஏற்கனவே ஒரு சொத்து நீங்கள் பயன்படுத்தாமல் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை விற்றுட்டு பயன்படும்படியாக ஒரு சொத்து வாங்கிறது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வருவீங்க. அல்லது உங்களுடைய நீங்கள் சேர்த்து வச்ச பொருள் மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிள்ளைகள் சம்பாதிக்கக்கூடியதில் இருந்து சேமித்து வச்சுருப்பீங்க. அது அப்படியே மாதம் மாதம் கிரெடிட் ஆகிட்டே இருக்கும் அவங்களுடைய அக்கௌண்ட்டில். அதை எடுத்து ஒரு சொத்து வாங்குவீங்க. பிள்ளைகளுக்கு தானே வாங்குகிறோம், அப்போ அவங்களுடைய இதை எடுத்துக்கிட்டாலும் தவறு இல்லை அப்படின்ற மாதிரி எண்ணம் கொண்டு அதை வந்து உங்களால் செய்ய முடியும். மகத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் யாரையுமே கன்வின்ஸ் பண்ணிட முடியும் பேசி. வீட்லேயும் சரி, மற்றவங்க தான் சண்டை போட்டு இருந்தால் கூப்பிட்டு உட்கார வச்சு காம்ப்ரமைஸ் பண்ணிடுவீங்க. வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, பிஸ்னஸ் சம்மந்தமாகவும் சரி, மற்றவங்கள உங்களால் கன்வின்ஸ் பண்ண முடியும். பூரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் உங்களுடைய குறைகளை பற்றி நீங்கள் நன்றாக சிந்தித்து அதெல்லாம் சரி பண்ணணுன்ற முடிவுக்கு வருவீங்க. உத்திரத்திலே பிறந்தவர்கள் இன்றைய நாளில் மிக உயர்ந்த பெரிய விஷயங்களை பற்றியெல்லாம் சிந்திக்கிறது, தொலைதூர பிரயாணம் போயிட்டு வரணும் அப்படின்னு ஆசைப்படுறது, இதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது.
கன்னிராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நீங்கள் சுகமாக இருக்க போகிறீங்க. 7ஆம் இடத்துல சனி இருந்து ராசியை பார்த்துட்டு இருக்கிற இந்த காலத்தில் உங்களுக்கு டைம் குறைவாக இருக்கும், வேலை அதிகமாக இருக்கும், படிக்க வேண்டியது அதிகமாக இருக்கும், அல்லது மற்றவங்களுக்காக உழைச்சி கொட்டிகிட்டு இருப்பீங்க. இன்றைக்கு அதிலிருந்தெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு தளர்வு, சுகமாக இருக்கிறது, பிடித்த விஷயங்களை செய்கிறது, பிடிச்ச மாதிரி சாப்பிட்றது, ஓய்வு எடுக்கிறது, பொழுதுபோக்கில் ஈடுபடுறது அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு இன்றைக்கு சாதகமாக இருக்குது. உத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் பெற்றோருக்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்களோ அதை செய்யறதுக்கான ஒரு சக்தி கிடைக்கும். அஸ்த நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் மனநிறைவு தரும்படியான நல்ல விஷயங்கள் நடக்க பெறுவீங்க. நல்ல செய்திக்காக காத்திருக்கக்கூடியவர்களுக்கு அந்த நற்செய்தி சேரக்கூடிய யோகம் இருக்குது. சித்திரையில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் பிறர் சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது பயமுறுத்தலோ கவலையோ இருக்குன்னு சொன்னால் அதிலிருந்து விடுபட முடியும். யாராவது உங்களை கஷ்டப்படுத்துகிறாங்க அல்லது மிரட்டவே செய்கிறாங்க, வேலையை விட்டு எடுத்துருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க, ஒரு ஹவுஸ் ஓனர் வீடு உடனே காலி பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு, வாடகை வீட்டில் இருக்கீங்க, அதெல்லாம் இன்றைய நாளில் கொஞ்சம் சரியாகும். நீங்கள் போய் பேசும்போது சரி ஓகே ஒரு 3 மாதம் டைம் கொடுக்குறேன், நியாயமாகவே கொடுக்கணும், ஆனால் அவரே கொடுக்குற மாதிரி சொல்லுவார், பரவாயில்லன்னு சொல்லி நீங்கள் ஏற்றுக்கலாம். அதாவது கட் அண்ட் ரைட்டாக நீங்கள் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் பேசாமல் ரெக்வெஸ்ட் பண்ணிங்கன்னா மற்றவங்க கிட்ட உங்களுக்கு வேலை நடக்கும். துளாராசி என்பர்கள், இன்றைய நாளில் தடைப்பட்ட காரியங்களை நீங்கள் செய்யலாம், அல்லது கஷ்டமான வேலைகளை செய்யலாம். பிறருடைய உதவி இருந்தால் தான் செய்ய முடியும். ஒன்று டீம் ஒர்க்காக இருக்குது அப்படின்னா அதை இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம். அந்த வேலை நல்லபடியாக நடக்கும். அதில் கலந்துக்கிற, அதில் ஈடுபட்டிருக்கிற எல்லாருக்குமே பலன் கிடைக்கும். சித்திரையில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவீங்க. ஒருத்தரை கூப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லும்போது 2 பேரும் சேர்ந்து ஒன்று செய்யலாம், அதுலேருந்து இவ்வளோ கிடைக்கும், ஷேர் பண்ணிக்கலாம்னா அதெல்லாம் அப்படியே செய்வீங்க. கொஞ்சம் கம்மியாக கிடைச்சா கூட அவருக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துருவீங்க. அப்படியாக கொடுத்த வாக்கை உங்களால் காப்பாற்ற முடியும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் எதிர்பார்த்ததை விட அதிக வரவை பெற போகிறீங்க. விசாகத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் பிறருக்கு முன்னுதாரணமாக நடந்து கொள்வீங்க. ரொம்ப ஒழுக்கமாக இருக்கிறது, டிசிப்ளின் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், பங்க்சுவாலிட்டி பர்ஃபெக்டாக இருக்கிறது அப்படின்ற விஷயங்களில் பிறருக்கு உதாரணமாக திகழ முடியும். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் குடும்ப நலன் கருதியே உங்களுடைய செயலெல்லாம் இருக்கும், சிந்தனையெல்லாம் இருக்கும், செலவெல்லாம் இருக்கும், பேச்செல்லாம் இருக்கும். எனக்கு பின்னாடி ஒரு ஃபேமிலி இருக்குது அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்களுக்காகத்தான் நம்ம எல்லாமே செய்கிறோம் அப்படின்ற மாதிரி இன்றைக்கு செய்வீங்க. இது நாள் வரைக்கும் ஏதாவது செய்ய முடியாமல் இருந்தால் அந்த ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு அதை செய்யறதுக்கான சக்தி இன்றைக்கு கிடைக்கப் போகிறது. விசாகத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் கொஞ்சம் அதிர்ஷ்டம் துணையாக இருக்க போது உங்களுக்கு.
அனுஷ நட்சத்திரக்காரங்க வசதிகளை மேம்படுத்தி கொள்ள முடியும். வீட்டு உபயோகப் பொருளோ வாகனமோ எதையாவது வாங்கணும்னு சொன்னால் இன்றைக்கு அது கை கொடுக்கும். கேட்டையில் பிறந்தவர்கள் நீங்கள் மனசில் நினச்சிட்டு இருக்கிற விஷயத்தை இன்றைக்கு செயல்படுத்த முடியும். ஒரு புத்தகம் எழுதணும்னு நினைக்கிறீங்க, நிறைய விஷயங்கள் அதுக்காக தேடி சேகரித்து வச்சுருக்கீங்க, இன்றைக்கி உட்காந்து எழுத ஆரம்பிக்கலாம். வெப்சைட்டில் ஏதாவது எழுதணும்னு நினைக்கிறீங்க, எழுதலாம். ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, போடலாம் யூடியூப்பில். அப்படியாக இன்றைய நாள் உங்களுக்கு எண்ணங்களை செயல்படுத்தக்கூடிய நாள். தனுராசி என்பர்களே, இன்றைய நாளில் எங்கேயாவது எதுலையாவது மாட்டிக்கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் அதுலேருந்து மீண்டு வரலாம். கடன் கிடைக்கிறதேன்னு சொல்லிட்டு அல்லது வேறு வழி இல்லைன்னு சொல்லி வாங்கியிருந்தால் அதை எப்படி அடைக்கிறது அப்படின்றத இன்றைய நாளில் நீங்கள் சிந்திக்கலாம். அவசரப்பட்டு ஒரு வாய்ப்பு கிடைச்சதேன்னு வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கோ போயிட்டீங்க, செட்டே ஆகலை, உங்களுக்கு ரொம்ப கஷ்டம், திரும்ப வர்றதுக்கான முயற்சியை செய்யலாம். இப்படி நீங்கள் சூழ்நிலை காரணமாகவோ அல்லது அவசரமாக இதை விட்டுட்டா அப்புறம் கிடைக்காதுன்ட்டோ ஏதாவது செஞ்சு அதில் பிரச்சனை இருந்தால் அதிலிருந்து மீண்டு வர முடியும். மூல நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையாக உங்களால் சிந்திக்க முடியும், புரிந்து கொள்ள முடியும். பூராடத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் முடிந்த அளவிற்கு பக்குவமாக இருப்பீங்க. இறை வழிபாடு, தர்ம காரியங்கள் இதில் உங்களை ஈடுபடுத்தி கொள்ள முடியும். உங்களுடைய நட்சத்திரம் இன்றைய நாளில் இருக்குது. உத்திராடத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் குருவோ அல்லது உங்களுடைய உயர் அதிகாரியோ முதலாளியோ இவங்க கிட்டேருந்து நிறைய பெறுவீங்க. மகர ராசி அன்பர்களே, குடும்ப நபர்கள் பிரிந்திருந்தால் ஒன்று சேர்றது, கணவன் மனைவி பிரிந்திருந்தால் ஒன்று சேர்றது, வேணுன்ட்டெல்லாம் சண்டை போட்டுலாம் பிரியல, வேலை காரணமாக அல்லது படிப்பு காரணமாக ஏதோ ஒன்றுக்காக பிரிந்திருக்கிறீங்கன்னா அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு சேர்றது, அல்லது வேலை மாற்றல் கோருவது, டிரான்ஸ்ஃபர் அப்ளை பண்ணுறது, அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் செய்யலாம், பலன் கிடைக்கும். உத்திராடத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் மிக முக்கியமான கடமைகளை ஆரம்பிக்க முடியும். வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, பிள்ளைகளுடைய திருமண விஷயங்களை தொடங்கிறது, இதெல்லாம் செய்யலாம். உத்திராடத்தில் இருந்து முன்னோர் வழிபாடு செய்ய வேண்டியவர்கள், தந்தை இல்லாதவர்களாக இருந்தால் அவங்களுக்கு நம்ம இது போல் புண்ணிய தீர்த்தங்கள் எல்லாம் போயிட்டு அவங்களுக்கு சிரார்த்தம் திதியெல்லாம் கொடுத்துட்டு வரணும் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் வந்தால் ரொம்ப சிறப்பு. திருவோணத்தில் பிறந்தவர்கள் இன்றைக்கு அதிர்ஷ்டக்காரங்களாக இருப்பீங்க. இன்றைக்கு லக் ஃபேவர் பண்ணுற ஒரு விஷயத்தை சின்னதாக நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா நடக்கிறதா அப்படின்னு பார்க்கலாம். அவிட்டத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் பிறரை அனுசரித்து போக வேண்டியது இருக்கும், அதனால் நல்லது நடக்கும்.
கும்பராசி அன்பர்களே, கொடுத்த கடன் திரும்ப கிடைக்கல, ரொம்ப காலமாக நீங்கள் பொறுமையாக காத்துட்ருக்கீங்கன்னா இன்றைய நாளில் கேட்கும்போது கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. அதுபோல் உங்களுடைய ஒரு வீட்டையோ வாகனத்தையோ பிறர் பயன்படுத்திகிட்டு இருக்காங்கன்னு சொன்னால் அது திரும்ப உங்களுக்கு சேரக்கூடியதாக இருக்கும். இந்த நாளில் அந்த பலன் இருக்குது. அவிட்டத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் என்னென்ன செய்யணும் அப்படின்றத பிளான் பண்ணிட்டீங்கன்னா அதை செஞ்சு முடிச்சிடுவீங்க. சதய நட்சத்திரக்காரர்கள் இன்றைக்கு ஓய்வு அதிகமாக கிடைக்க பெறுவீங்க. வேலை சீக்கிரமாக முடிஞ்சிடும், கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருப்பீங்க இன்றைய நாளில். அந்த ஓய்வு நேரத்தை கூட யூஸ் பண்ணிப்பீங்க. அதிலிருந்து நம்ம எப்படி அந்த நேரத்திலேருந்து என்ன பணம் பண்ண முடியும் நம்மளால் அப்படின்ற மாதிரி அந்த நேரத்தை யூஸ் பண்ணிக்க முடியும். பண வரவு உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். பூரட்டாதியில் பிறந்தவர்கள் பிள்ளைகளை பற்றி சிந்திப்பீங்க. உங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வியோ திருமணமோ பிஸ்னஸோ அதை பற்றி நீங்கள் இன்றைய நாளில் சிந்திப்பீங்க, நல்ல விஷயங்களை செய்வீங்க. மீனராசி அன்பர்களே, இன்றைய நாளில் உங்களுடைய சொத்துக்கள் சம்பந்தமாக வீடு கட்டி ரொம்ப காலம் ஆயிடுச்சு, அதை பழுதெல்லாம் பார்த்து நல்லா புதுப்பிக்கணும்னு சொன்னால் அதை உங்களால் செய்ய முடியும். உங்களுடைய அணிகலன்கள், ஆபரணங்கள் இதெல்லாம் புதுப்பிக்கணும்னு சொன்னால் அதை உங்களால் செய்ய முடியும். நிலம் நிறைய இருக்குது, சும்மா இருக்குது, அதை ஒரு தோட்டம் போடுறது, ஒரு மரக்கன்றெல்லாம் வைக்கிறது அப்படின்ற விஷயங்களை செய்யலாம்னு நினச்சிங்கன்னா அதை செய்ய முடியும். அப்படியாக இன்றைய நாள் உங்களுக்கு பிரயோஜனமான நல்ல விஷயங்களை செய்கிறது, எந்த ஒரு விஷயத்தையும் புதுமையாக செய்கிறது, அதெல்லாம் உங்களுக்கு பலனாக இருக்குது. பூரட்டாதியில் பிறந்தவங்க குலதெய்வ வழிபாடு செய்து எந்த செயலை செய்தாலும் நடக்கும். உத்திரட்டாதியில் பிறந்தவங்க திட்டமிட்டு செய்யக்கூடிய செயலில் வெற்றி பெறுவீங்க. ரேவதியில் பிறந்தவங்க பெரியவங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸோடு ஆசீர்வாதத்தோடு இன்றைக்கு நல்ல விஷயங்களை தொடங்குனா அது மிகச்சிறந்த முறையில் நடக்கும். இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.